ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காம்போவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கை ஃபுல்லாக புதினா இலைகள் அளந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, 4 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இல்லைனா நீங்கள் 5 பல் பூண்டு கூட எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புளி வந்து சேர்த்துக்கலாம். புளிக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த ஒரு புளிப்பு ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். ரொம்ப அதிகமாக இல்லாமல் நம்ம எடுத்துருக்கிற புதினாக்கு இந்த அளவுக்கு புளி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி நம்ம செய்யும் போது ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உரலில் வந்து அரைச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ சொன்ன எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உரல்லே அரைச்சி செய்யலான்னு பிளான் பண்ணதுனால எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது போல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு எல்லாம் இப்போ நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை முந்திரி எல்லாமே ஆப்ஷனல் தான், ஆனால் இதெல்லாமே சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு. எல்லா பருப்பும் நல்லா வறுப்பட ஆரம்பிச்சதும் வரமிளகா ஒரு 2-3 சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் அலசி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் இப்போது சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப நேரமும் வதக்கணும்னு இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு சாதத்தை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சாதம் வடித்து நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வந்து சாதத்தோடு அந்த தொக்கை சேர்த்து கலந்து கொடுத்துக்கிட்டோம்னா போதும். டேஸ்டியாக புதினா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அம்மியில் வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நிறையா இருக்கும். நீங்கள் 5-6 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் இல்லை 3/4 டீஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது போல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இது போல் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு வாழைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வாழைக்காவை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன வாழைக்காவாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருக்கிறதுனால ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வாழைக்காவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாகவும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே வாழைக்காவை ஃப்ரை பண்ணிவிட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காயும் நல்லா வெந்து வந்துடும், பாதி ஒரு 3/4 பாகத்துக்கு வெந்து வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காவை எண்ணெயில் நல்லா நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் மேலேருந்து இந்த கடாயை எடுத்துகிட்டு திரும்ப ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது போல் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் இப்போ ஏற்கனவே பாதி அளவுக்கு இல்லை 3/4 பாகத்துக்கு வெந்து வந்திருக்கும். அதனால் நீங்கள் மசாலோடைய பச்சை மணம் நல்லா போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதை சேர்க்கும்போது டக்குன்னு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து நம்ம செஞ்சு எடுத்துட முடியும். ரொம்ப நேரம் குக் பண்ணும்போது வாழைக்காய் வந்து ரொம்ப வெந்து குழஞ்சிரும். கொஞ்சம் ட்ரையான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணாலே போதும். அதுக்குள்ளே வாழைக்காவும் நல்லா வெந்து வந்துடும். இது போல் மசாலெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டா போதும். வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம ட்ரையாக வந்து ரைஸ்லாம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி பொரியல் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரியலும் நம்ம ட்ரையாக பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். என்னோடய வீட்டுக்காரருக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா புதினா சாதமும் வாழைக்காய் பொரியலும் வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மசாலெல்லாம் அரைச்சி வந்து நீங்கள் பொரியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு சிம்பிளான மெத்தடில் புதினா சாதமும் மசாலெல்லாம் அரைச்சி இது போல் வாழைக்காய் பொரியலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.